காஞ்சி மாநகரம், இதற்கு பெரிய வரலாறு இருக்கிறது. அதை பற்றி மணிக்கணக்கில் நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். மன்னர்கள் காலத்திலிருந்து அதன் பின்பு இந்த மண்ணிலே பிறந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள், இப்படியெல்லாம் பெரிய நீண்ட வரலாறு இருக்கிறது. அண்ணா பெயரை சொல்லி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக, அதற்கு எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது, அருகதை கிடையாது.
திமுக அண்ணா பேரை சொல்வதற்கு தகுதி இழந்து விட்டது. அண்ணாவுடைய கொள்கைகளை ஒன்றை கூட திமுக கடைபிடிக்கவில்லை. அண்ணா அவர்கள் கடைபிடித்த முக்கிய கொள்கை பூரண மதுவிலக்கு. பூரண மதுவிலக்கு. இந்த மண்ணிலே பிறந்த அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு சாராயம் கூட இருக்கக்கூடாது என்று அவர் உயிர் வாழ்கின்ற வரை அதை நிறைவேற்றினார்கள். அதன் பின்புதான் வந்தவர்கள் எல்லாம் மதுவை திறந்து விட்டு இன்று தமிழ்நாடு என்று சொன்னாலே அது சாராய நாடு, கஞ்சா நாடாக மாற்றியவர்கள் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக. இந்த நடைபயணத்துடைய நோக்கம் உங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். இந்திய அரசியல் சாசனம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, நமக்கு பல உரிமைகளை கொடுத்திருக்கிறது. அதில் பத்து உரிமைகளை அதை தேர்வு செய்து இந்த பத்து உரிமைகளும் தமிழக அரசு தமிழக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இது ஏதோ விளம்பரத்துக்காக, அரசியலுக்காக அல்லது ஓட்டுக்காக நான் இங்கே வரவில்லை. இங்கே வந்த காரணம் உங்களுடைய உரிமைகள், குழந்தைகளுடைய உரிமைகள், பெண்களுடைய உரிமைகள், மாணவர்களுடைய உரிமைகள், நெசவாளர்களுடைய உரிமைகள், தொழிலாளர்களுடைய உரிமைகள், விவசாயிகளுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கம். உங்களுக்கு எல்லாம் உரிமை நம்முடைய அரசியல் சாசனத்தில் இருக்கிறது.